வாள் சண்டை வீராங்கனை பவானிக்கு twitter பக்கத்தில் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய பாரம்பரியத்தில் வாளுக்கும் வெற்றிக்கும் பல சரித்திரங்கள் உண்டு. ஆனால் சரித்திரத்தை சமகாலத்தில் சாதனையாக்கியவர்தான் சென்னை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த வாள்வீச்சு வீராங்கனை பவானி தேவி. டோக்கியோவில் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்று வருகிறது. டோக்கியோ ஒலிம்பிக் வாள் சண்டை போட்டியில் இந்தியா சார்பில் தமிழகத்தை சேர்ந்த பவானி தேவி பங்கேற்றார். தமிழகத்தை சேர்ந்த பவானி தேவி தான் ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ளும் முதல் இந்திய வாள்வீச்சு வீராங்கனை என்கிற சாதனையை படைத்ததோடு முதல் சுற்றில் வெற்றி பெற்றும் அசத்தியுள்ளார். வாள் சண்டை போட்டி முதல் சுற்றில் பவானி தேவி டூனிசியாவின் நாடியா பென் அசிசியை வீழ்த்தி ஒலிம்பிக் வாள் சண்டை போட்டியில் முதல் வெற்றியை பதிவு செய்த இந்தியராவார். இரண்டாவது சுற்றில் பிரான்சின் மனன் புரூனெட்டிடம் தோல்வி அடைந்தார் பவானி தேவி. இதற்கு பவானி தேவி தனது twitter இல் வருத்தம் தெரிவித்திருந்தார். இந்திய வீரர் ஒருவர் ஒலிம்பிக் வாள்வீச்சு போட்டியில் கலந்து கொள்வதும் அதில் வெற்றி பெற்றதும் வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும். இந்நிலையில் பிரதமர் மோடி பவானி தேவிக்கு ஊக்கமளிக்கும் வகையில் twitter இல் ஆறுதல் தெரிவித்திருந்தார். அதில், போட்டியில் முழு திறமையை வெளிப்படுத்தி உங்களது சிறப்பான பங்களிப்பை கொடுத்தீர்கள். அதுதான் முக்கியம். வெற்றி தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. உங்களால் இந்தியா பெருமை அடைந்துள்ளது. நீங்கள் இந்திய குடிமக்களுக்கு உத்வேகம் அளிக்கின்றீர்கள் என தெரிவித்திருக்கிறார். வாள்சண்டை வீராங்கனை பவானி தேவிக்கு பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். நாமளும் mayilosai சார்பில் வாள்சண்டை வீராங்கனை பவானி தேவிக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.